Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
விபத்து குறித்து முறையாக விசாரணை நடத்தப்படாததால் பாதிக்கப்பட்ட நாகையை சேர்ந்த பெண்ணுக்கு இழப்பீடாக மூன்று லட்சம் ரூபாய் வழங்க மாநில மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருசக்கர வாகன விபத்தில் சிக்கிய நாகையை சேர்ந்த பெண்ணிடம் உரிய விசாரணை நடத்தாததால் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று தற்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் என்னென்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். nagapattinam மாவட்டம் வேதாரண்யத்தை சேர்ந்த தேவி என்பவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்கு சென்றிருக்கிறார். அப்போது முன்னால் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தை பேருந்தை முந்த முயற்சித்த போது பின்னால் வந்த கார் தேவியின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த அவருடைய கை இடது கை மீது பேருந்து அரசு பேருந்து ஏறி இருக்கிறது. இது சம்பந்தமாக திருவாரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து செய்த நிலையில இந்த விசாரணையானது முறையாக நடத்தப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை கூறி தேவி மாநில மனித உரிமை ஆணையத்தில் புகார் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த புகாரை விசாரித்த மனித உரிமை ஆணையத்தினுடைய உறுப்பினர் கண்ணதாசன் காவல்துறையினுடைய நடவடிக்கை என்பது உரிய முறையில இல்லாத காரணத்தினால் அந்த பெண்ணின் மனித உரிமை பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன என்று சொல்லி அவர்களுக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு மாதத்தில் மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த காவல்துறை அதிகாரிகள் முறையாக விசாரணை நடத்தாத அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்ததுடன் அந்த சம்பந்தப்பட்ட அந்த வழக்கை மறு விசாரணை நடத்தும்படி சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் காவல்துறையினருக்கு உத்தரவிட வேண்டும் என்று அரசுக்கும் ஆணையம் பரிந்துரைத்திருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.